மிக இள வயதில் IPL விளையாடும் வீரர் என்ற பெருமையுடன் அறிமுக போட்டியில் களமிறங்கிய 14 வயதான vaibhavsuryavanshi தான் எதிர்கொண்ட முதல் பந்தையே சிக்ஸர் அடித்தது கிரிக்கெட் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
ஜெய்ப்பூரில் நடைபெற்ற போட்டியில் லக்னோவை எதிர்த்து விளையாடிய ராஜஸ்தான் அணியில் vaibhavsuryavanshi தனது முதல் போட்டியில் களம் இறங்கினார். மிகவும் இளம் வயதில் IPL விளையாடும் வீரர் என்ற பெருமையுடன் அறிமுக போட்டியில் களம் இறங்கிய 14 வயதான வைபவ் தான் எதிர்கொண்ட முதல் பந்தையே சிக்ஸர் அடித்தார். 34 ரன்களில் ஆட்டம் இழந்த அவர் கண்ணீருடன் வெளியேறியதும் கவனத்தை ஈர்த்தது. பீகாரை சேர்ந்த 14 வயதான vaibhavsuryavanshi வெறும் 12 வயதில் ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டியில் அறிமுகமானார். ரஞ்சி கோப்பை வரலாற்றில் மிக சிறிய வயதில் அறிமுகமான வீரர் என்ற பெருமையை பெற்றார். முன்னதாக யுவராஜ் சிங் தனது 15 வயது 57 நாட்களிலும், சச்சின் 15 வயது 230 நாட்களிலும் அறிமுகமாகியிருந்தனர். தற்போது இவர்களை விட மிக குறைந்த வயதில் அறிமுகமாகியுள்ளார் சூரியவன்ஷி. சென்னையில் நடந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான யூத் டெஸ்ட் தொடரில் அவர் 62 பந்துகளில் 104 ரன்கள் எடுத்து மிரட்டினார். அப்போது 13 வயது 188 நாட்களேயான அவர் சதமடித்தது கவனம் ஈர்த்தது. கிரிக்கெட் வரலாற்றில் இளம் வயதில் சதமடித்தவர் என்ற பெருமையை பெற்றார். அதே தொடரில் 58 பந்துகளில் சதமடித்து இளம் வயதில் அதிவேக சதமடித்த சாதனையையும் படைத்தார். தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக 1,10,00,000 ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்டு IPL போட்டியில் மிக சிறிய வயதில் அறிமுகமாகி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார் vaibhavsuryavanshi.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.